அதிமுக கூட்டணியிலே இணைந்த புதிய கட்சி கதரும் திமுக. நண்பர்களே, நம்முடைய பழைய சேனல் ரிமூவ் ஆகி போச்சு நண்பா. அதனால இந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. அதுவும் குறிப்பா அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்போது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற தலைப்பிலே சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நேற்று தினம் அதிமுகவிலே ஒரு புதிய கட்சி கூட்டணி வைத்திருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கு. அது எந்த கட்சி அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கான கவுண்டவுன் தொடங்கிவிட்டது. அரசியல் கட்சி தலைவர்கள் சுற்றுப்பயணங்கள், வீடுதோறும் திண்ணை பிரச்சாரங்கள், கூட்டணி பேச்சுவார்த்தைகள், பொதுக்கூட்டங்கள் என்று இப்போது தொடங்கிட்டாங்க. கிட்டத்தட்ட அனைத்து அரசியல் கட்சிகளும் தங்களுக்கென்று வியூகங்கள் வகுத்துட்டு வர்றாங்க. திமுக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம் இடையே நான்கு முனை போட்டி என்பது நிலவப் போகிறது. திமுக கூட்டணியில் ஏற்கனவே பல கட்சிகள் நிலையிலே தமிழகத்தில் திமுக ஆட்சிதான் அமையும் என்ற நிலைப்பாடோடு ஸ்டாலின் அதற்குரிய வேலைப்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார். நெருங்கும் இந்த சூழலில் பாமக, தேமுதிக, ஓபிஎஸ் உள்ளிட்டோர் எடுக்கப் போகும் முடிவுகள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இப்படி சூழலில் அதிமுக கூட்டணியில் அதிகாரப்பூர்வமாக புதிய நீதி கட்சி இணைந்திருக்கிறது. வேலில் பரப்புரை செய்த எடப்பாடி பழனிசாமி வெள்ளியில் வேல் ஒன்றை வழங்கி அக்கட்சியின் தலைவர் ஏ சி சண்முகம் அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி, முக்கூர் சுப்பிரமணியன், புதிய நீதி கட்சி நிறுவன தலைவர் ஏ சி சண்முகம், வேநகர மாவட்ட செயலாளர் S R K Appu, AIADMK அமைப்பு செயலாளர் ராமு உள்ளிட்டோர் உடனிருந்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி கொடுக்கக்கூடிய அந்த தொகுதிகளில் கண்டிப்பாக நாங்கள் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை பதிவு செய்வோம் அப்படிங்கிற மாதிரி புதிய நீதி கட்சியுடைய தலைவர் ஏ சி சண்முகம் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னே கூட சொல்லலாம். அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி மெகா கூட்டணி அமைப்பார் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். அதன்படிதான் அதற்குரிய வேலைப்பாடுகளை மிக தீவிரப்படுத்தி இருக்கிறார். அப்படி தற்போது எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்குமே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காண்டி அதற்குரிய வேலைப்பாடுகளையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.